உண்மை சம்பவமான திரைப்படத்தை இயக்கும்போது உண்மைக்கு நெருக்கமான காட்சிகளை உருவாக்கும் இயக்குனர் வெற்றி மாறனுடன் இணைந்து பணியாற்றிய அனுபவம் கை கொடுத்ததாக திரைப்பட இயக்குனர் சுரேஷ் கோவையில் தகவல் நடிகர் விக்ரம் பிரபு மற்றும் எல் கே அக்ஷய்குமார் நடிப்பில் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து உருவாகியுள்ள திரைப்படம் வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமாக உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாகிறது செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிப்பு நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தை இயக்குனர் வெற்றிமாறனின் இணை இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கியுள்ளார் இந்நிலையில் நடித்துள்ள நடிகர் விக்ரம் பிரபு அக்ஷய்குமார் இயக்குனர் சுரேஷ் மற்றும் சிறைப்படத்தின் கதை ஆசிரியரான டானா காரன் இயக்குனர் தமிழ் ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கம் நடிகைகள் அனந்தா அனிஷ்மா உள்ளிட்ட குழுவினர் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் அப்போது பேசிய தமிழ் தான் உண்மையில் சந்தித்த அனுபவத்தை வைத்து இப்படத்தின் கதையை எழுதியதாக தெரிவித்த அவர் ஒரு காவல் அதிகாரிக்கும் விசாரணை கைதிக்குமான பயணம்தான் இப்படத்தின் மையக்கரு என தெரிவித்தார் நடிகர் விக்ரம் பிரபு பேசுகையில் டானாக்காரன் படத்தை பார்த்துவிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாராட்டியதாக தெரிவித்த அவருக்கு எனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார் உண்மைக்கு நெருக்கமான காட்சிகளை உருவாக்குவதில் இயக்குனர் வெற்றிமாறனுடன் பணியாற்றிய போது கிடைத்த அனுபவம் இந்த படத்தை இயக்க உதவியதாக சிறைப்பட இயக்குனர் தெரிவித்தார் ஸோ அதை என்ன இவரு வயிற்றில் நடந்ததை நான் கொஞ்சம் வளர்த்து வரேன் மீனாக இருக்கும் பெட்ரிமோ அவங்களோட பெற்றோருக்கு தெரியும் அதாவது அவங்களுடைய பாதிப்பு நல்லது இல்லை சார் பாதிப்பு மீன்ஸ் என்னென்னா நமக்கு ரியல் லைஃப் க்ளோஸும் கிட்டே போய் பார்க்கறதுக்குல்ல ஸோ அவருடைய பார்வையோட நம்ம போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவர் ரொம்ப அவையில் போகமாட்டார் அந்த அந்த இதில் பார் நம்ம கூடவே இருக்கும்போது நமக்கும் அதை வந்து சும்மா ஏனத்தானும் ஒன்று பயிடக்கூடாதுன்றதில் இருக்குது

எனக்கு விட்டுமானந்த் சார் டாயல்னா அவரோட படங்களை பார்த்துருக்கேன் அவரோட ஒர்க் பண்ணதில்லை ஏற்கனவே தமிழ் சரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு அவங்க ரெண்டு பேருமே பேசுகிற விதம் சொல்கிற எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் வந்து ஒரு ஒரு கேள்வி கேட்டால் அதை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கிற ஒரு சிமிலாரிட்டி இருந்துச்சு தமிழ் சரோட கதை இந்த கதையை எடுத்து சுரேஷ் சார் எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க போது நான் ஃபஸ்ட்டு எனக்கு கதை வந்து ஃபஸ்ட்டு பிச் பண்ணது வந்து தமிழ் சார் தான் ஏன்னா ஏற்கனவே நல்லா தெரியும் பழக்கம் உண்டு ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறம் சார் அப்படி டிரெக்டரே வர சொல்லுங்க சார் சொல்லி அவருக்கு கதையை வந்து சொன்னார் ஸோ அதுலேயே அவங்க அவங்க பேசுறதுலேயே ஒருத்தர் விட்டால் இன்னொருத்தர் டக்குன்னு கரெக்டாக எழுக்கிற மாதிரி தான் சிங்க்ல இருந்தாங்க ஐ திங்க் அது வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணதால தான் வெற்றி ஒரு கடியில் வந்து ஒரு படம் எடுக்கணும்னா எல்லாருக்கும் அந்த படத்தை பற்றி தெரியணுங்கிற ஒரு விஷயம் இல்லை அதனாலதான் அவங்களுக்கு அந்த ஒரு எம்ப்ராய்டரி இருக்குன்னு நம்புறேன் அண்ட் ஒர்க்கிங் ஸ்டைலாகவே ரெண்டு பேருமே பயங்கர ஹார்ட் ஒர்க் இருக்குது ஸோ எனக்கு அது ஜென்ரலாவே ஹார்ட் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்க போது மித்தவங்க எல்லாருமே அதே அளவுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் போட போது வேலை நல்லா வரும் வேலை நல்லா வந்துச்சுன்னா படம் நல்லா வரப்போகுது அப்படிதான் அந்த ஒரு இந்த படம் நல்லா வந்திருக்கு சந்தோஷத்துல உட்காந்துருக்கோம் சார் ஐ மீன் ட்ரில்லு ஜாஸ்தி ஆமா அதுல வந்து ஆக்சுவலி வந்து இப்போ போலீஸ் கதை அப்படின்னு சொல்லப்போது நான் யோசிச்சிட்டு இருந்தேன் என திருப்பி ஒரு பதினஞ்சு கிலோ இழைக்கணுமா அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு பட் இதுல இல்லை சார் கொஞ்சம் வெயிட் ஏறணும் சொன்னேன் வெயிட் போடுறதா கஷ்டம் இழைக்கிறது தானே கஷ்டம் இப்போ நான் டக்குன்னு போட்டு வந்தாச்சு பட் அதோட ஒரு ட்ராவல் இருக்கு அறிவுங்கிற கேரக்டர் அந்த படத்துல இதுல வந்து கதிரவனுங்கிற கேரக்டர் இந்த கேரக்டரோட டிராவல் ரொம்ப நல்லா இருந்துச்சு இப்போ நீங்கள் கேட்க போது இந்த கதை என்ன அதை பற்றி அதை பற்றி அதை பற்றியான்னு கேட்க போது நிறைய கேரக்டர்ஸை பற்றி இந்த கேரக்டர்ஸ்லாம் ஒன்று வரப்போது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தான் ஸோ அக்ஷய் அக்ஷய் குமார் இஸ் கெட்டிங் இன்ட்ரடியூஸ்டு இன் திஸ் மூவி ஐ திங்க் ஒரு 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 எனக்கு நான் பார்த்ததுல நான் பழகினதில் ஒரு முதல் படத்துக்கு ரொம்ப ஒரு மாதிரி தெரியாம வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு பட் ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு இஸ் டான் வண்டர்ஃபுல் ஜாப் சோ ஒரு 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 டீமாவே ஒரு ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்றது இவர்கிட்ட இருந்தும் இருந்துச்சு சோ ரொம்ப நான் சந்தோஷமா இருந்துச்சு பார்க்கறது ஃபார்ட்டி த்ரீ டேஸ் ஆஃப் ஹார்ட் ஒர்க் அவ்வளோ ஈஸியாக விடல ஆமா நான் இல்லை நான் வந்து உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நான் நிறைய பேசிட்டேன் நான் டுவெல் இயர்ஸ் போலீஸில் இருந்தேன் இப்போ வேலூரில் நான் ஏஆரில் இருந்தப்போ ஒரு இன்ஸிடெண்ட்டு இன்னும் இன்ஸ்டன்ட் தான் அதை நான் நானும் சுரேஷ் சார் வெற்றிமான் சார் வச்சுட்டு அப்போ இருந்து அந்த கதையை பற்றி பேசிட்டே இருப்பேன் நிறையா அப்புறம் எழுத ஆரம்பித்தப்போ அது கதையாக மாறிச்சு அப்புறம் சுரேஷ் சார் வந்து அவரு இந்த கதையில் நிறைய முன்னாலேருந்து ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் தான் அவர் லலித் சார்ட்டு கதை சொல்லணும் ஸோ இந்த கதையை வந்து பண்ண ஓகே பண்ண வந்து லலித் சார் மூலம் நாங்கள் நன்றி சொல்லணும் ஏன்னா இந்த கதை சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லிட்டு வந்து எங்களை கொடியூஸ் பண்ணுறாங்க அதே மாதிரி சுரேசாரையும் அவர் தான் சூஸ் பண்ணார் ஸோ ஒரு படமாக வர்றதுக்கு அவர் ஒரு மெயின் காரணம் அதனால் இந்த அவங்க மூலமாக அவர் நன்றி சொல்றேன் ஆ வாய்ப்பே இல்லை விடுதலைக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை இது வந்து ஒரு இந்த வேறு வேற ஒரு எச்ச்காடு கூப்பிட்டு போவாங்க ஜெயிலுக்கா வந்து அப்படி கூப்பிட்டு போகும்போது ஒரு பையனுக்கும் போலீஸ்க்கான ஒரு உறவு வரும் அந்த உறவுலேருந்து கலாத்து வைக்க முடியும் அப்படியான கதை இல்ல இல்ல கதையை கதைய தேர்வு பண்றாரு அதுவும் எங்களுக்கு பிடிச்ச எங்களோட பேவரட்ல நாங்க சொன்னா உடனே போய் உடனே கதை எழுதுவோம் எப்படி இருக்கணும்னு கேக்குறீங்களா எப்படி இருக்கணும்னு கேக்குறீங்களா இல்ல இருக்கு இப்ப இது எப்படி இருக்குன்னு கேக்குறீங்களா உங்களுக்கு தெரியுமா எப்படி இருக்குன்னு தனியா நான் சொல்லணுமா

எட்டு வருஷத்துக்கு அந்த டைம்லயே என்கிட்ட வந்து சொன்னாங்க இப்ப அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே அதை பண்றாங்க ஓகே பண்ணுங்க சார் அது எனக்கு பொதுவாகவே வந்து ஒரு படத்தை எடுத்து திருப்பியும் அதை போய் தொண்ணுமானு ஒரு கேள்வி ஒன்று வரும் அது குமிக்கியோட கதை வந்து அதுதான் முடிவு அதுக்கப்புறம் அதை எப்படி எடுத்துட்டு போறோங்கிறத போய் தொட்டா அது ஒர்க் ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியல ஸோ அதை பத்தி ப்ரொஃபஸர் சாரும் என்கிட்ட பேசல நானும் அதை பத்தி கேட்கல ஏன்னா ஒரு பீஸ் ஓகே குங்கிங்கிற ஒரு படம் அது அது எப்படி இருந்துச்சு எப்படி ஓடுன்னுச்சு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த கதை அவ்வளோதான் அப்படிங்கிறது நான் முடிவு பண்ணிட்டேன் அவரும் முடிவு பண்ணியிருக்காரு பட் அதையும் தாண்டி குக்கிங்கிற ஒரு பேரை வச்சு படம் எடுத்துட்டாங்கன்னு தெரியும் தவிர எனக்கு அதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை நான் சம்மந்தப்படுத்திக்கணும்னு நான் விரும்பலை ஏன்னா அது ஒரு கும்கி இருந்தா போதும் ஒரு கிடைக்கும் போது அது ஹார்ட் போட்டு போட்டு நீ சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க அதான் எனக்கும் கதை கேட்கும்போதே அப்பா அப்பா தான் எனக்கு சொன்னாங்க அதை சொல்லும் போதே வந்துட்டு நல்லா இருந்துச்சு முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்ஸ் போட்டு பண்ணணும் நீ நீ ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க ட்ரை பண்ணிட்டு பண்ண போறது சார் அவர் வந்து ஒரு பாஸ் போடுற மாதிரி தொழில்கள் பாத்து போகணும் இல்ல அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு என்னன்னா இப்போ நம்ம எடுத்ததுமே இப்போ பொடியூசர் சங்குன்றதுனால அப்படியே உள்ள வரதுன்றதும் ரொம்ப இதுதான் பட் அவருக்கு வந்து நாங்க ஒரு ட்ரெய்னர் சூரியன் ஒருத்தர் அவர் நல்லா அவர்தான் புள்ளி எல்லாமே பார்த்தாரு யா யார் வந்து நடிப்புக்கான இது தேவைப்பட்டதோ எல்லாரையும் அவர் அவருடைய கண்ட்ரோல் கொடுத்து அவர் இவரை வந்து கூட்டிகிட்டு அந்த ஊருக்கு சிவகங்கையில் போய் அங்க தங்க வச்சு இவங்க அனிஷ்மா இப்போ எல்லாம் போய் தங்கி நல்ல ஒர்க் ஷாப் பண்ணாங்க அந்த ஒர்க் ஷாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கான்ஃபிடண்ட்டா நின்றதுக்கு அப்புறம் தான் எங்களால சூப்பர் முடியும் ஸோ அதுல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க கண்டிப்பா என்ன கேட்டீங்கன்னா நல்லா இருக்கணும் நீங்க பாருங்க கண்டிப்பா முடிஞ்சு ஓகே

தானாகரன் பார்த்துட்டு அவர் தான் விஷ் பண்ணாரு ஸோ அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு தானாகரன் டைரெக்ட் பண்ணவரோட கதை சிறை இன்னைக்கு ட்ரெயிலர் ரிலீஸ் ஸோ அவருக்கும் தானாகரனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்கிறது திருப்பியும் ப்ரூவ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வாங்க ஆமா என்ன எல்லாருக்கும் அதான் இல்லை சின்ன வயசுல பார்த்த படம் தான் ரஜினி சரோட படங்கள் வந்து நீங்க பார்த்து வளர்ந்து அது ஞாபகம் இருந்துச்சுனாலே அது கிளாசிக் தான் இருக்கும் ஸோ திருப்பி திருப்பி ரீவிசிட் பண்ற படங்கள் வந்து படையப்பா முத்து இந்த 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 படம் எப்பவுமே டாப் டூல இருக்கும் ஸோ சொல்லவே வேணாம் ரமே கிருஷ்ணன் அவங்க ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரோல்ஸ் ஸோ ரிலீஸ் ஆயிருக்கு திருப்பி போய் பார்க்கலாம் சார் தமிழ் பேர்கள் தமிழ் சினிமால நிறைய போகக்கூடியா அந்த மாதிரியான பேர்த்தியா அது என்ன சொல்ல கதை ஏன்னா அதை சுற்றிட்டு போறாங்க நிறைய உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் செய்து கூட நிறைய கிடைக்கல ஒரு கேட்டலாம் இருக்கு என்ன சார் இல்ல என்னன்னா நீங்க சொன்னதுதான் அலவன்ஸ் தான் கிடைக்கலான் இருக்கலாம் இருக்கீங்களா அதெல்லாம் உண்மைதான் அப்புறம் நான் கை காசு போட்டும் கூட்டிட்டு போறவங்களாம் இருக்காங்க ரொம்ப அழகா இது பண்றவங்களும் இருக்காங்க ஸோ இது வந்து என்னன்னா நமக்கு நெருக்கமான கொஞ்சம் நெருக்கமா இப்போ பக்கத்துல போய் பாக்குற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உங்களுக்கு தெரியும் ஓடிடி வந்து நிறைய பிரச்சனைகளை போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு கதை உள்ள படங்கள் வந்து தான் நிறைய நிற்கும் அப்படின்னு சினிமாவே நம்ப ஆரம்பிச்சுது அதனால சின்ன சின்ன படங்களுக்கு வந்து பெரிய கலெக்ஷன் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது இன்னொன்னு என்னன்னா தேட்டருக்கு மக்கள் இப்ப அதிகமாக வர இருக்கிறாங்க அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆமா கண்டிப்பா நான் இப்ப அடுத்த படம் மார்ஷல் பண்ணிட்டு இருக்கேன் காட்ச வச்சு சார் வச்சு ஆரம்பிச்சேன்

ஸோ அதனால நல்லா வந்து மாமா மச்சான் அப்படி ஒரு இது ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எல்லாமே ஒர்க் பண்ணுறது ஆர்ட் டைரெக்டர் வந்து ராகவன் அவன் எங்களுக்கு காலேஜ் ஜூனியர் ஸோ இது இன்னும் மற்ற இப்போ எடிட்டர் வந்து கிலோமீட்டர் ஆகி அவர் எனக்கு ரொம்ப அவரும் இந்த ப்ராஜெக்ட் குள்ளே ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பெரிய சப்போர்ட்டிவோட இந்த படத்தை வந்து ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம் ஏดิமே சிங்கிள் ஹண்டரா இல்லாம எல்லாம் யூனிட்டா செட் ஒர்க் பண்ணிறோம். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு என்னவா ட்ன்றது புரியுது. புரியும் ப்ரொபசர் வந்து சஞ்சீவராம வந்து பார்க்க முடியல கர கர அது ஐ திங்க் அது ஏ மூட போடுதுங்க சார். அது சில விஷயங்கள் வந்து தானா நடக்கும். நம்ம இதவதமா கதைகள் எடுத்துட்டு வரணும் ஆசை அந்த விதத்துல தான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ சிறை வந்து இருக்கு அடுத்த வரதுல உங்களோட கலகலப்லாம் வரும் அது ஆமா சார் அது வந்து கோவிட்ல நடந்த ஒரு இது ஐ திங்க் அதனாலதான் வந்து ஒரு படத்தை ஒரு சர்டன் பட்ஜெட் குள்ளார முடிக்க முடியுங்கிற இதுவும் நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு ஏன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அவங்க தே டூ த ஸ்மால் பட்ஜெட் அண்ட் குட் மூவிஸ் இது என்றைக்குமே இருக்கிற ஒரு ட்ரெண்டு தான் சார் ஆனால் கோவிடால என்டையர் வேர்ல்டு அப்படியே ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் ஆட்டம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் ஸோ சினிமாவே அந்த மாதிரி ஆகி எல்லாருக்கும் வந்து சினிமா இன்னும் ஜாஸ்தி சினிமா பார்க்க ஆரம்பிச்சு சரி ஒரு கதை தான் முக்கியம் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருச்சு ஸோ மக்கள் மாறப்போகுது தான் திரையில வர கதையும் மாறும் அப்படி தான் அப்படிதான் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நாங்கள் பண்றதே தான் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இப்ப நாங்க செய்யற சாயல்ல ஆடியன்ஸும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன் ஸோ சிறை நிச்சயம் அதை பூர்த்தி பார்க்கலாம் ஒரு சில நடிகங்கள் இல்லை எப்போதுமே நீங்கள் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இந்தியன் இண்டஸ்ட்ரியில் வந்து எடுத்துக்காட்டாக இருந்ததே தமிழ் இண்டஸ்ட்ரி தான் ஏன்னா நம்ம தான் நிறைய இந்த மாதிரி பாலச்சந்திர இருந்து பாரத நிறைய புதமான படங்கள் நம்ம தான் மொதமாக எடுத்து வந்திருக்கோம் எல்லா இண்டஸ்ட்ரியுமே நம்மளை திரும்பி பார்த்த காலம்லாம் ஒன்று இருந்துச்சு இப்போ மாறி திருப்பியும் அது வந்து வருது வர்றது சந்தோஷம் தான் நம்ம சொல்கிறோம் மலையாள படங்களை நம்ம பயங்கரமாக விரும்பி பார்க்குறோம் அவங்க ஆடியன்ஸு எங்களோட டெக்னீஷியன் அவங்க பயங்கரமாக தமிழ் சினிமாவை தான் பார்க்குறாங்க நாங்கள் அடுத்த நாள் சந்திச்சா கூட வந்து தமிழ் சினிமாவை பத்தி சொல்லிடுவாங்க அவங்க அந்த படம் பாக்குற இங்க நமக்கும் மலையாளிக்கும் ரொம்ப நெருக்கமா இருக்கும் இங்க இருக்கிற இப்ப மார்சல்ல வந்து குறைஞ்சது ஏழு மலையாளி நடிச்சுட்டு இருக்காங்க அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமா இருக்கும் அவங்க நடிக்கிறது நம்ம இதில் போறது இதுதான் அது ரொம்ப ஆரோக்கியமான சினிமா தான் எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல படம் எடுக்கிறதால சரி அது இருக்கு அந்த பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு தெரியுமா நாங்க தனியா அது அது வந்து ஒரு தயாரிப்பாளர் அவங்க பேச வேண்டிய விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன் ஓடிடி தான் ஓடிடி வந்து ஒரு பெரிய ஃபிஷ் இருந்துச்சு ஒரு டைம்ல அது வேகமா வந்து புஷ் பண்ணிச்சு இப்பதான் ஒண்ணுமே இல்லாம அப்படியே நிற்குது அது திருப்பி வந்து தேட்டர் தான் எங்களுக்கு எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை நீங்க அடுத்தடுத்து வர்ற படங்கள் நூறு கோடியை தாண்டி மக்கள் வந்து இருக்காங்க தேட்டரில் நீங்க அதுக்கு மறுசையாக பத்து படங்கள் சொல்லலாம் இப்பயே சொல்லிய ஸோ ஆடியன்ஸ் தேட்டரை நோக்கி வராங்க எங்க டார்கெட் ஆடியன்ஸ் தான் எங்க டார்கெட் தேட்டர் தான் ஸோ நாங்கள் அவங்க நம்பி தான் தேட்டருக்கு வர்றோம் மக்கள் எங்களை கொண்டாடுவாங்கன்னு பெரிய நம்பிக்கை

டானக்காரன் நீங்க கமர்ஷியலான்னு கேட்டீங்கன்னா ஆமா கமர்ஷியல் இது ஏன்னா இதுல வந்து லவ்ங்கிற ஒரு விஷயம் எமோஷன் ஜாஸ்தி இருக்குதான் எடுத்துட்டு வந்திருக்கோம் போலீஸ் கதையா இருந்துச்சுன்னா கூட அதுலயே மாற்றம் ஜாஸ்தி இருக்கும் இந்த சிறைங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில ப்ரொடக்ஷனாகவும் இருக்கட்டும் இப்ப லலிச்சர்லாம் வந்து சினிமாவை ரொம்ப நேசிக்கிறவர் அவருக்கு இது வந்து பெருமை சேர்க்கிற ஒரு படமா இருக்கு இல்ல சிறைப்படம் பத்தி நாங்க சொல்லணும்னா சிறை வந்து நான் ஒரு போலீஸ் இன்சிடெண்ட் தான் நான் இருக்கும்போது நான் அந்த இன்சிடெண்ட் தான் அந்த இன்சிடெண்ட்டை இவற்றெல்லாம் நான் சுயசார்ட்டு நானும் வெற்றி சார் அசிஸ்டண்டா இருக்கிறதுக்கே நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் இல்லை இதான் நம்ம படமா பண்ணலாமா இதை கதையாள அப்படின்னு கவனிச்சது அப்படி ஒரு ஒரு ரொம்ப நம்ம சொல்றோம்ல ஒரு ஒரு உண்மை கதையை எடுத்துட்டு அதை கொஞ்சம் உங்களோட எழுதுனா எப்படி இருக்கணும் அப்படி சுரேஷ் சார் அதை மாத்தி எழுதியிருக்காரு அதனால ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாகவும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பெர்டிக்கல் ஃபிலிம் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம் அது தான் படம் பார்த்து சொல்லணும் இல்ல உங்களுக்கே தெரியும் எந்த ரிவ்யூஸ் வந்து படத்தை பற்றி பேசுகிறாங்க எந்த படம் எந்த ரிவ்யூஸ் வந்து ரிவ்யூ பண்ணுங்கிறதுக்காக பேசுகிறாங்க அதாவது அதுக்குள்ளே நம்ம இறங்கணும்னு இல்லை ஒரு ஒருத்தரோடும் ஒரு ஒருத்தரும் வந்து படம் பார்க்குறாங்கன்னா அது அவங்களோட வியூஸ் சில நேரத்தில் நானே கடுப்பில் ஒரு படத்தை பார்த்தா எனக்கே அந்த படம் பிடிக்கவும் கூட ஆகும் ஸோ அதனால் வந்து ஆனால் அது ஒரு வேலையாக பண்ணுறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு கொஞ்சம் இடம் கொடுத்து அது பண்ணும் அவங்க பண்ணுறதுல எங்களுக்கு அதில் ஓ ஆமா அல்ல இப்படியே பண்ணிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒன்னு பேசுனாங்கன்னா ஓகே அதுல ஏதாவது ஒன்னு வச்சுவிட்டு பண்ணா அதுதான் அது யோசிக்கிற மாதிரி இருக்கு பட் அதுவும் ஒரு பிஸ்னஸ் ஆக்கி விட்டாங்க அது பிஸ்னஸுங்கிறது தாண்டி சினிமாங்கிற ஒரு ஆர்ட் அந்த ஆர்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நீங்க அதை பேசுங்கன்னா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் ஓகே யாராச்சும் இல்லை வேற யாராவது நடிக்கிறியா சார் என்னன்னா லிஸ்டா ஆ அது இது பண்ணுன்னா

சந்தோஷமா ஃபேமிலியோட போய் பாருங்க நாங்க ஒரு டீமா சந்தோஷமா நீங்க வந்து உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம் படம் பார்த்தாச்சு அந்த படம் பார்த்த ஒரு சந்தோஷத்துல பேசிட்டு இருக்கோம் கிறிஸ்மஸ் பிளீஸ் கோ என்ஜாய் செலக்ட் தேங்க்யூ